சிபி ராதாகிருஷ்ணன் அண்ணன் சிபி ராதாகிருஷ்ணன் நல்ல மனிதர். அனைத்து மக்களிடமும் அன்பாகவும் பண்பாகவும் பழகக்கூடியவர். அவருக்கு துணை ஜனாதிபதி வேட்பாளராக அறிவிக்கப்பட்டது. நான் உள்ளபடியே மனசாட்சியோடு வரவேற்கிறேன்.
ஓபிஎஸ் எங்கள் அண்ணன் தான் ஆர்பி உதயகுமார் சொல்லியிருக்காரு. ஓபிஎஸ் எங்கள் அண்ணன் தான் ஆர்பி உதயகுமார்.
அவருக்கு நான் அண்ணன்னா எனக்கு தம்பி அவரு. வாங்க
சார், பாஜக உங்க நீங்க சார் டிடிவி இருங்க ஒரு நிமிஷம். டிடிவி தினகரன் என்ன சொல்றாருன்னா, கட்டாயம் ஓபிஎஸ் அவர்கள் அந்த என்டிஏ கூட்டணி வருவாரு அப்படின்னு சொல்றாரு.
வாங்க
அந்த முடிவுல தான் இருக்கீங்களா?
வாங்க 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 வாங்க.
என்ன முடிவுல இருக்கீங்க சார்? உங்கள்கிட்ட பேச்சுவார்த்தை எதுவும் நடத்துறாங்களா பாஜக உங்கள்கிட்ட திரும்பி வரணும்னு? இருபத்தாறாம் தேதி திரும்பி பிரதமர் வர்றதா இருக்கு, நீங்க போய் திரும்பி பாக்குறதுக்கெல்லாம் ஏற்பாடு பண்றோம் அப்படின்லாம் சொல்றாங்க.
நீங்க ஒரு கேள்வியை கேட்டு பதினாலு கேள்வி கேட்கறீங்க. எந்த கேள்விக்கு நான் பதில் சொல்றது?
இல்ல அதான் சார், நீங்க திரும்பி பாஜக கூட்டணிக்கு வர்றீங்களா சார்?
வாங்க வாங்க சார், நான் ஏற்கனவே அறிவித்திருக்கிறேன். பொறுத்திருந்து பொறுத்திருந்து பாருங்க. உங்களுக்கு டிபேட்டுக்கு செய்தி கிடைக்கணும். வாங்க வாங்க வாங்க, கொஞ்சம் வழி விடுங்க.
சார், ஏன்னா உங்களுடைய முடிவு ஒரு முக்கியமான முடிவா பார்க்கப்படுது.
வாங்க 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 வாங்க
இந்த நேரத்துல நீங்க எடுக்க என்ன முடிவு சார் எடுக்க போறீங்க? ஏன்னா ஏற்கனவே பாஜக இருந்து நீங்க வெளியே வந்தா தொண்டர்கள் கொண்டாடுறாங்க.
வாங்க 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 வாங்க.
இந்த நிலைமையில திரும்பி அங்க போற மாதிரி இருக்கீங்களா?
என்ன அஞ்சு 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 சேனல் வச்சிருக்கீங்க?
இல்ல ஆமா சார், எல்லாத்துக்கும் எடுக்கும்ல.
வாங்க வாங்க.
குறிப்பா நீங்க விஜயோட இணைய போறதெல்லாம் பேசுறாங்களே சார், அதெல்லாம் உண்மையா சார்?
இல்ல,
ஏன்னா சில ஏன்னா நீங்க மூத்த அரசியல்வாதியா இருக்கீங்க.
இதுவரை இதுவரை என்னை யாரும் கூட்டணியில் சேர்வது குறித்து தொடர்பு கொள்ளவில்லை.